ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. இன்றைக்கி நீங்கள் JMK vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஒரு சமையலோடு தான் சமைக்க போகிறோம்.
கறி வைக்க போறோம்.
அது என்னென்னா அடுப்பில் சமைக்க போகிறோம். வந்து வீடியோக்கு பாருங்க அது என்னன்னு. என்ன செய்ய போகிறோம்னா இதை வறுக்க போகிறோம். வறுக்கிறதுக்கு என்னென்னண்டா கிட்ட வந்து காட்டுங்க. செத்த மிளகா, கருகப்புள்ள, கருவாப்பட்டை, ஏலக்காய், பெருஞ்சீரகம் இவ்வளோத்தையும் தான் வதக்க போகிறோம். அதுக்கு முதல் வறுக்க போகிறோம்.
வதக்கையில வறுக்க போறோம்.
அதுக்கு முதல் நல்ல அடுப்பு எரியுது, அதில் சட்டியை வைப்போம். சட்டியை வச்சு சட்டி கொஞ்சம் காயட்டும்.
ஓ, இந்த வெயிலுக்குள்ள கொண்டு வாங்க காயறதுக்கு.
காயட்டும் காயட்டும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி நல்லா கொதிச்சிருக்கு. நாங்கள் முதலாவது செத்த மிளகாயை போடுவோம். சரியோ? செத்த மிளகாயை போட்டு நல்லா வறுத்தெடுப்போம். வறுத்துட்டு தான் மிச்சத்தை போடணும். செத்த மிளகா கொஞ்சம் வறுபட்ட வந்தோம்.
நான் வீட்டுக்கு வறுக்க எடுத்து போட்டு அதுதான் வெளிச்சனத்தை வீடியோ எடுக்க போறோம். அந்த வச்சு ரெண்டாம் வீட்டுக்கு வறுத்து எடுத்து.
நான் என்ன செய்திருப்பேன், இந்த பொடியை அடிக்கிறத காட்டியிருக்க மாட்டேன். சரி, ஃபுல்லாக பார்த்தா தான் அந்த கறியின் டேஸ்ட் உங்களுக்கும் தெரியும். என்ன பண்ணி சொல்றீங்க? இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், கருகப்புள்ள, ஏலக்காய் மற்ற எல்லாத்தையும் கொஞ்சம் போட போகிறோம். என்ன சத்தமில்லா கொஞ்சம் வறுபட்டுட்டு இந்த வறுக்கிற வாசமே நல்லா தூ. இப்போ இதை வறுத்து வச்சிருக்கிறோம். இதை என்ன செய்ய போகிறோம்டா, பொடியை அடிக்க போகிறோம். அதுவும் கிரைண்டரில் போட்டு அதை காட்டையெல்லாம் அடிச்சுட்டு வந்து காட்டுறோம். அப்புறம்
ஃப்ளவர் கோகோனட் ஆயில்.
கறி வைக்கிறதுக்கு எண்ணெய் விட போகிறோம். சரியோ?
என்ன விடுறோம்? சன்ஃப்ளவர்.
கோகனட் ஆயில்
காணும் காணும்.
அது மாதிரி வதங்கணும். அது கொஞ்சம் தான் விட்டது. சரியோ? எப்போதுமே அடுப்பில் சட்டி இருக்கும்போது அது கரிஞ்சு இருக்கக்கூடாதுன்றாங்க, கூடாதான். இப்போ எங்களுக்கு கறிக்கு தேவையான நாங்கள் எடுத்துருக்கிறது வெங்காயம், மூட்டை மிளகாய், ரொம்ப இஞ்சியும் உள்ளியும் பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கிறோம். சட்டி கொதிச்சுட்டான்னு என்னென்னு பார்க்கறது தெரியுமா?
கையில வச்சு பார்க்குறதா?
கொஞ்சம் உள்ளி. இப்போ சட்டி கொதிச்சுட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், பாதி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தான் போட போகிறோம். சரியா? போட்டுட்டு அம்மாலே என்ன வேகமாக கொதிக்குது, அதை நல்லா கிண்டி விடணும். ஐயோ கண்ணு இது
என்னது என்ன?
உள்ளி நல்லா வதங்கி வந்தாதான் டேஸ்ட் கூடவா இருக்கும். நாங்கள் இப்படி இப்படி செய்தால் தான் சட்டியோட ஒட்டாது, இல்லாட்டி சட்டி ஒட்டிடும்.
சுசி முழு உள்ளி பேஸ்டையும் மோந்தடிக்குது வீடியோ எடுக்கிற பேர்ல.
சரியா? இது பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருக்கு. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, இருக்கிற வெங்காயத்தையும் இந்த மூட்டை மிளகாயையும் போடுவோம். தம்பையை முழுந்துட்டு it's okay, no problem. அது அவிஞ்சு போயிருந்தாலும். இது கல்லு சட்டியை விட மண்சட்டியில் காய்ச்சினா நல்ல டேஸ்டாக இருக்கும். என்ன அவங்க மண்சட்டி உடைஞ்சு போச்சு.
எங்களை விட இந்த பெரிய மஞ்சிட்டு உடைஞ்சிட்டு.
அதனால கல்லு சட்டி மண்சட்டியில் காய்ச்சி ஏழுமண்டா மண்சட்டியில் காய்ச்சி பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கிட்டு நாங்கள் அங்கிட்ட இறைச்சியை சேர்ப்போம். இந்த இறைச்சி தான், இறைச்சிக்கு தண்ணி இருந்தாலும் பரவாயில்லை. உப்பும் போட்டுருக்குறாம.
நல்ல இறைச்சி.
இது கூட காட்டு இறைச்சி, ஆடு, நாட்டுக்கோழி, பீஃப் அதுகளுக்கு இந்த பொடி அடித்து காய்ச்சினா நல்லா இருக்கும். பாய்லர் கோழி அதுகளுக்கெல்லாம் சரிப்பட்டு வராது. இது நாங்கள் உப்பும் போட்டிருக்கிறோம். இது நல்லா அவிஞ்சு வரட்டும், தண்ணியெல்லாம் பற்றி நல்லா அவிஞ்சு வரட்டும். சரியா?
அதுக்குள்ள போய் நாங்கள் பொடியா அடிச்சிட்டு வருவோம்.
அதுக்குள்ள பொடியை போய் அடிச்சுட்டு வருவோம். அதுக்கெல்லாம் இறைச்சி நல்லா அவிஞ்சிட்டு. எப்பவுமே இறைச்சி நல்லா சாஃப்டாக அவியணும். அதுக்கு நிறைய உப்பு போட்டாலே அவிஞ்சிடும்.
இல்லாட்டி
அப்ப மச்சாக வந்து அவிய விடுவோம்.
மணி.
கோயில் மணி.
கீர்த்தி சுசி சொன்னா துணி வாங்கி தரேன். கேட்டு எங்க துணி வந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பொடி அடிச்சிருக்கிறோம். இதுக்கு நான் என்ன சேர்த்துருக்கிறேன்னா ஒரு கரண்டி மஞ்சள் தூளும் 2 கரண்டி கறித்தூளும் போட்டிருக்கிறோம். அப்போ தான் அந்த கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த பொடி எடுக்க சேர்ப்போம். சேர்த்து போட்டு வர நல்லா
சரி, இதுதான் ஒரு வாசம் வந்து பாரு.
இது கிண்டும் போதே நல்ல ஒரு வாசம் வந்துட்டார். அம்மா
அப்படியே வீடியோட தான் இருக்கு.
அசிஸ்டன்ட் அது இருக்கிற சட்டிக்கு தண்ணி எடுத்துட்டு வரும்.
சைக்கிள் கேப்ல வாங்கிட்டீங்க.
இது இவ்வளவும் இல்லை, இதுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை இன்னும் கொஞ்சம் அவிய விடணும். அப்போ தான் இந்த தூள்கள் அதுகள் அவிஞ்சு ஒட்டி அதோட ஒட்டி வரும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், அதுக்கு அப்படி அவிய வைக்கும் போதே நாங்கள் கொஞ்சம் உள்ளி எடுத்து உள்ளியும் இஞ்சி பேஸ்ட்டும் அடிச்சிருக்கோம். அது மாதிரி தான் தாளிக்க நாங்கள் நிறைய பேர் இப்படி செய்ய மாட்டீங்க, பட் செய்து பாருங்க நல்லா இருக்கும். நாங்கள் கொஞ்சம் பச்சை இஞ்சி உள்ளியையும் போடுவோம். போட்டுட்டு இதையும் நல்லா கிண்டுவோம். வர வைங்க வர.
ஐயா.
எப்படி இருக்கு வாசம்?
தடிமல்லாலே வாசம்.
வாசம் அங்க இருக்க என்னைய வா.
அம்மா உங்களோட வாசம் இல்லையா?
இல்ல,
ஏன் தடிமா?
எனக்கு வீட்டுக்குள்ள இருக்க வாசம் வெளிய வா வெளிய வா வெளிய வான்னு கூப்பிட்டுதான்
சுசிக்கு காது இருக்காது, மூக்கும் தெரியல.
நாங்கள் கறியை இந்த வாரத்தெல்லாம் பிரட்டி எடுக்கணும். இப்போ என்ன செய்ய போகிறோம், இதுக்கு கொஞ்சம் தண்ணி விட போகிறோம்.
தண்ணி தண்ணி
நாங்கள் இதுக்கு தண்ணி விடுவோம், அளவான தண்ணி விடுவோமே.
இறைச்சி அவியத்தானே
வச்சு தண்ணியில் தான் அந்த டேஸ்ட் ஊறும்.
கொஞ்சம் அவிய விட்டா தான் அந்த டேஸ்ட் ஊறி வரும்.
இறைச்சி அவிய விட்டாதான் சாப்பிடலாம். அதை விட
ஆஹா, இப்ப இறைச்சியை நல்லா அவிய விட்டு மசாலா கலக்கலாம் தானே. ஆனா இது மதச்சியோட சேர்த்து அவிய விடணும்.
ம்
இதான் அந்த சுவை சேரும், சுவை சேரும்.
என்னது?
அதே நாக்கு தடுமாறுது.
சரி, நாங்கள் இது இப்போ நல்லா அவிஞ்சு வரட்டும். அதுக்கு நாங்கள் ஒரு மூடி போட்டு மூடி விடுவோம். சரியா?
ஓகே.
ம்.
எங்களை சொந்தக்காரங்க இப்போ நீங்கள் உங்களோட பிரச்சனை.
இப்போ நாங்கள் என்ன செய்யணும், நாங்கள் இடையில உருளைக்கிழங்கு சேர்த்த நாங்கள் அது உங்களுக்கு போடையில. ஏனெண்டா இதெல்லாம் உருளைக்கிழங்கு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
உருளைக்கிழங்கு போடும்போது போகும் குழம்பு வத்தும் டக்குண்டு.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குமே உருளைக்கிழங்கு.
அதோட முக்கியமாக குழம்பு டக்குன்னு வத்திரும்.
இப்போ நாங்கள் சேர்த்து நல்லா பிரளணும்.
அப்படியே பிரண்டுடணுமா கறி எப்படி இருக்கணும்?
சட்டப்படி இருக்கும். நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா ரம்பையும் கருவேப்பிலையும் போட போகிறோம்.
அது இல்லை, மதவ கம்மியே பள்ளிக்கு எடுத்து சாப்பிடும் அப்படின்னு அதுலயே இங்க மதவ மீச வருது.
பாலுக்கு பூனை காவல் மாதிரி கறிக்கு நான் காவல், செக்யூரிட்டி கார்டு நான். எங்களோட அப்பா அந்த வேலையை நான் எடுத்துட்டு, அப்பா என்ன கறிக்கு செக்யூரிட்டி கார்டு இல்லை, அப்பா வேலைக்கு செக்யூரிட்டி கார்டு.
என்ன என்ன குப்பை.
ஆளோட ஃபுல்லாக கேட்டுச்சுடா. இன்றைக்கு இல்லையா இதோடா சரியா சாப்பிட்ற டைமும் சாப்பிட்ற வீடியோவுக்கு மட்டும் வந்துடுவேன் என்ன அப்படின்ட்டு.
ஆறு உண்மையாவா?
ஓ
ஆறு நாவல்.
அந்த நல்ல புள்ளைய கொண்டு வா, காலில் விழுவோம்.
இது கொஞ்சம் பிரளட்டும், அப்போதான் கறி டேஸ்டாக இருக்கும்.
பிறலாட்டம் பிறலாட்டம் நானும் இப்ப அரை மணித்தியாலமா இதுல இருக்கிறேன்.
காரியம் விழுவாங்க.
ஒரு டேஸ்ட் பார்த்து சொல்லுவோம்.
அப்படியே வெடிச்சிடணுமா? ஹீட் ஆகி இது வெடிச்சிடணுமா? அடுப்பு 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 வெடிச்சு என்ன செய்யும்? கீழே தானே விழும்.
ஏண்டா
இந்த வாயில பிலாவில ஊத்தணும்.
இதே பிரண்டு வளர்றது டேஸ்ட்டாக இருக்கும்.
ரெண்டு இல்லை, அப்படியே வத்தி அப்படியே வத்தி
வறண்டு நல்லா வத்தி வந்துட்டுது. இப்போ நாங்கள் அதை இறக்க போகிறோம். இறக்கிட்டு கொஞ்சம் தாங்க கொண்டே காட்டுறோம். அவங்க வீட்டுக்கு போவோம். சரியா? இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இதுக்கு தேசிய புளி விட போகிறோம். தேசிய புளி சுள்ளுண்டே விடுவோம். சுள்ளுண்டு விட்டால் தான் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களை பார்த்தா கடை கடன்னு மதுவக்கா மாசி சம்பல் போடுறோம்.
இந்த கறியை சட்டிக்கு மாத்திட்டு மணி ஒரு வேலை செய்ய போகுது.
வடைக்காரத்துக்கு நானும்
உப்பு காணுங்க. காணாது. உப்பு மட்டும் கொஞ்சம் டேஸ்ட் பிடிக்க மாட்டேங்க.
வசம் வருதா மணி?
பாஸ்போர்ட் இல்லை, பாஸ்போர்ட் இல்லை.
ஆ இல்லை, பால் பொன்னி.
சரியா?
ஓகே, நாங்கள் போய் சட்டிக்கு மாற்றுவோம்.
ம்.
ஆ
இதுக்கு பேர் என்னன்னு சொல்கிறது மணி?
எனக்கு வேணாம், சும்மா இருங்க.
சட்டி சோறு.
அதான் யோசிச்சு யோசிச்சு டென்ஷன் ஆயிடுவேன். எனக்கு டென்ஷன் ஆகிடும், சும்மா.
மது மது
நான் முக்கியமான சோத்து தின்ற வீடியோவில் தான் இருக்கிறேன் எல்லா இடத்துலையும். அதுதான் கேட்குறானுங்க பிள்ளைகளும், சோத்து மட்டும் தான் போயிட்டு.
கேமராமேன் வர
ஓ,
எப்படி இருக்கு?
ஒரு கேட்டுச்சு இந்த இன்னைக்கு தான் கேட்டுச்சு. நான் என்ன செய்யறது, நான் போன டைமில் வச்சு போட்டு சாப்பாடு
இந்த கறியை கொஞ்ச நாள் எங்களுக்கு எல்லாருக்கும் மேலாம வந்துச்சு. அந்த நேரம் மறாவது வச்சு விட்டுலாம்.
ஒரு வச்சு நான் போகிறேன்.
காசை வேண்டாங்க.
என்ன நாங்கள் துசி ஒரு வாய் வாங்க.
ஓஹோ, மணி கை கழுவவே இல்லை.
சரி, இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன சாப்பாடுன்னு தெரியும், என்ன ஸ்பெஷல்ண்டு இறைச்சி கறி தான். அதுக்கு மாசி சம்பல், முருங்கங்காய், வெள்ளைக்கறி. இது எங்களை விட்டு மரத்து முருங்கங்காய், அது வேறு ருசியான முருங்கங்காய். வெள்ளைக்கறியோட சாப்பிடலாம் போல இருக்கு.
மெயின் எங்கட இறைச்சி கறி தான்.
அதுதான்
சாப்பிட்டு சொல்லுங்க அப்படி இருக்கண்டு.
ஏற்கனவே டேஸ்ட் பார்த்துட்டோம். இறைச்சி கறினா உரப்பாக இருக்கணும். நல்ல உரப்பாக இருந்தால் தான் அது சாப்பிட நல்லா இருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி இதாக இருக்கும்.
அவளுக்கு வடிவா தெரியுமா இங்க வெங்காயம் இருக்குண்டு.
அங்கேயும் வெங்காயம் இருக்கு. அச்சாவா அச்சாவா?
நடுவால ஒரு நந்தி வந்துட்டு.
நந்தியில சுள்ளான்.
எறும்பு. அழகா.
இது இறைச்சி சப்பைக்க கூட
நல்லா சாஃப்டா இருக்கலாம்.
அது டேஸ்ட், மசாலா டேஸ்ட் வரும். ஆ, நீங்க சாப்பிடுங்க. ம் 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 யம்மியா வெங்காயம். ம், யம்மியா. இறைச்சியிலேயே டேஸ்ட் வந்து எலும்புதா.
இறைச்சி எலும்பு.
அவ வந்து வெங்காயம் பொறுக்கி சாப்பிட்றா.
ஆனா என்ன உங்களுக்கு தெரியுதோ தெரியல, எனக்கு சொண்டு இப்ப உண்மையாவே உரைக்குது. ஆனா கொஞ்சம் சோடா இல்லாட்டி தண்ணி தாங்க ப்ளீஸ், தாங்கடா.
சாப்பிட முடியுமா?
உடைச்சாலும் பரவாயில்ல, இறைச்சி கறி விடாமனு சொல்ல மாட்டேன். இது நேற்று காய்ச்சின கறிக்கு போட்டியாக காய்ச்சினா இது நல்லா தான் இருக்கு. வீடியோ வந்து நிப்பாட்டிட்டு இப்போ திரும்ப கொண்டு வந்தாங்க. ஏன்னா
சட்ட சிக்கல், என்ன பக்கத்துல இருக்கிற சட்ட சிக்கலுங்களுக்கு.
ஓ, அது கூட உரைப்பும் சோடாவை குடிச்சிட்டு வந்து.
நீங்க போங்க ஜவுளியா தனி பாட்டினது.
நான் போக மாட்டேன்.
அப்ப நீங்க இப்ப என்ன செஞ்சீங்க?
சாப்பிட
துசிட்டு அண்ணி நாங்க அழகான மங்க போய் சொல்றோம்.
உள்ளோடி போய் தண்ணியெல்லாம் குடிச்சு சோடா குடிச்சு திருப்பி வந்து
கூட கதைப்பீங்களா காட்டு வரும் போய்.
மன்மத குஞ்சு வர காட்டினா நாகூர் பற்றும். அது இப்படித்தான் இருக்கணும். எடுத்துட்டு இப்படி ஓடி வந்து இப்படியே தீத்தி விடலாம்.
நீங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க, நாங்கள் டீ போடுவோம்.
இறைச்சி கறியோட எல்லாம் சாப்பிடல சாப்பாடு தீத்தி விடக்கூடாது. அதெல்லாம் ரசிச்சு ருசிச்சு அள்ளி சாப்பிட தான் அந்த டேஸ்டே தெரியும்.
ஐயோ, எனக்கு டேஸ்டாக இருக்குன்னா கீர்த்தி கீர்த்தி இல்லை, கீர்த்தி சமைச்சது.
இந்த மாதிரி முதல்ல இதங்களுக்கு எங்கள் அம்மா தான் செஞ்சு காட்டினவ. நாங்கள் சமைக்க வலிக்கிற மாதிரி இப்படி இருக்கிற அம்மா வைக்கிறவ. அம்மாட்ட இருந்து பிள்ளைகளுக்கு தொத்திட்டு. எங்கள் அப்பாவுக்கு பிடிக்குமே அந்த கறி.
உங்களோட பிள்ளைக்கு நல்லா பிடிச்சி கொண்டு போல.
உறைஞ்சுது. நான் உரைப்ப சோத்துல இது மசிச்சுட்டு கொடுக்க வேணாம் அப்படி சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு ஆளு குறைச்சிட்டு 2-3 இறைச்சியோட அப்புறம் விட்டுட்டா.
ஆனால் இந்த இசானாவோட வேலை செய்கிறாக்கெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னா, அட இசானோட ஒய்ஃப் என்னடா இவ்வளோ டேஸ்ட்டாக சமைக்கிறேன்னு. ஆ, நீங்களும் சமைச்ச நீங்க சமைச்சது அந்த பிள்ளை பேர் வாங்குறதா நீங்களோ?
தம்பி நாங்கள் வீடியோ எடுக்க அப்படி எடுக்கலாம், மங்களம் போய் வரையல.
50,000 கொடுக்காத கொடுக்க.
அது கவரிச்சு இல்லாத ஊர்ல இருந்து வந்துட்டு கதையை அப்ப சரி
எனக்கா
சாப்பிட்டு முடிஞ்சது. உரைக்குது.
கண்ணாடி வேணுமா?
அதே முடிச்சிருவோம். பிறகு காணும்.
இவ்வளோ உரைப்புக்கும் உரைப்பை கட்டுப்படுத்துறது என்னது? அந்த
முருங்கங்காய் காம்பு.
காம்பு.
அந்த சோடா வந்து அண்ணி
நீ சொல்லானே, நீயும் என்னன்னு சொல்றேன்னு தெரியாம இருக்கு.
பச்சோந்தி.
பச்சோந்தி வெள்ளனை பார்த்துனீங்களா எப்படி மாறினது?
நல்லா இருக்கு. மசாலா அடிச்ச வீடியோ இருந்தால் நீங்கள் வேணும்னா ஒரு ட்ரை பண்ணி சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு.
என்ன
சரி, வீடியோ முடிச்சிட்டு வர.
ஏ
பரவாயில்ல, வீடியோ எடுத்துட்டு சாப்பிடு.
என்ன பிரச்சனைனா துசி எலும்பு கடிக்க மாட்டேன், எனக்கு பல்லு பழுதா போயிட்டு தான்.
நான் கூட எலும்பு நீங்க தசை வந்துடுங்களா தானே?
வயசு போயிட்டுது. அவருக்கு வயசு போயிட்டுது. அப்ப அவரை விட அவன் ஊர்ல அந்த
என்ன?
நிறைய ஃபேமஸான சாப்பாடு சாமான்கள் இருக்கு. அதை சாப்பிட்டு சாப்பிட்டு அவருக்கு வாய் கெட்டு போயிட்டுதான். அப்ப சாப்பிட மாட்டார். அதனால என்னோட கொண்டு வந்துட்டார். நான் சாப்பிட போறேன். சரி, ஓகே, இதோட சாப்பாடு வீடியோ முடிக்கும்.
பாய். பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டோம். கறி எப்படி இருந்ததுன்னா அவ்வளோ டேஸ்ட்டாகவும் நல்ல உரைப்பாகவும் இருந்தது. இது எங்களோட அம்மா சொல்லித்தான் நாங்கள் செய்தோம். நாங்கள் கூட யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாக்கள் இப்படி செய்து சாப்பிட்றவ நாங்களும் அதான் உங்களுக்கு செய்து காட்டியிருந்தோம். பிடிச்சிருந்தா நீங்களும் மறக்காம செய்து சாப்பிட்டு பாருங்க. செய்து சாப்பிட்டுட்டு எங்களோட அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. அதை விட இப்போ நாங்கள் என்ன செய்ய வீடியோ முடிக்க போகிறோம். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.